ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே நம்ப முடியவில்லை திடீரென்று இந்த இறப்பு நேரும் என்று. ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதே ஆலயத்தில் அமர்ந்து எங்கள் அன்பு தம்பி அந்தோணிராஜ் திருப்பலியில் பங்கு பெற்றார். அதன் பிறகு எங்கள் வீட்டுக்கு வந்து என்னோடு பேசி கொண்டிருந்தார். பெங்களூருக்கு என்னுடைய அண்ணன் அவரை அழைத்து வந்தார். ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் உடல் நலம் மிக மோசமாக இருந்தபோது மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முழுமையாக நலம் பெற்றார். அதை நினைத்து நன்றி கூறினார். ஒரு நல்ல மனிதன், நல்ல நம்பிக்கையாளர். எனக்கு சில பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஒரே சென்டென்ஸ் நம்முடைய அந்தோணிராஜை பற்றி, He is a good man, அவர் ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னார். எல்லாரை பற்றியும் அப்படி நாம் கேள்விப்படுவதில்லை. என்னை விட ஐந்து வயது சிறியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே நான் பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து அந்தோணிராஜ். பதிமூன்றாம் வயது வரை நான் இங்கே இருந்தேன். அந்தோணிராஜுக்கு எட்டு வயது நடக்கும்போது நான் திண்டிவனம் படிக்க போய்விட்டேன். அதற்கு பிறகு வெளியூர்லே தான் எப்போது லீவுக்கு வந்தால் சரி. முதல் பதிமூன்று ஆண்டுகள் தான் என்னுடைய வாழ்நாளில் நான் சாத்திப்பட்டில் இருந்தது. சின்ன பிள்ளையிலிருந்து ஒன்றாக பார்த்து பழகியது. என்னை பற்றி பெருமைப்பட்ட ஒரு நல்ல தம்பி, தன்னுடைய அப்பா அம்மா மீது பாசமாக இருந்தவர், தன்னுடைய மனைவி லில்லியை நன்றாக பார்த்து கொண்டவர். இந்த இரண்டு பிள்ளைகளின் வளர்ச்சியிலே மிகவும் அக்கறை கொண்டவர். ஜெரால்டும் சரி, டெய்ஸியும் சரி. இனிமேல் நல்லது நடந்து பார்த்திருக்க வேண்டுமே, ஏன் கடவுள் எந்த நேரத்தில் வந்து அழைத்து கொண்டார் என்பது விந்தையாக இருக்கிறது, புரியாத புதிராக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கக்கூடாதா? இவர்களுடைய நல் வாழ்வை பார்க்கக்கூடாதா?
வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்த ஒரு மனிதன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மனிதன், முந்தை தோப்பு குத்தகை எடுத்து இரவும் பகலும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து குடும்பத்தை காத்த ஒரு மனிதன், ஒரு நம்பிக்கையாளர். எல்லாவற்றை விட முக்கியமாக நம்மை விட்டு பிரிந்தது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. செய்தி வந்தபோது என்னால் நம்ப முடியவில்லை. ஆண்டவரே, ஏன் எப்படி என்றுதான் கேட்கிறோம். அந்த மார்த்தாவும் மரியாவும் யோவான் நற்செய்தியிலே சொல்வது போல, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் எங்கள் தம்பி, எங்கள் அப்பா, என் கணவர், எங்கள் உறவினர் இறந்திருக்க மாட்டார் தானே என்றுதான் நாமும் ஆண்டவரை பார்த்து இந்த நேரத்திலே சொல்ல தோன்றுகிறது. நீர் இருக்கிறீரா? ஏன் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்? நாங்கள் இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு இருக்கக்கூடாத ஆண்டவரே என்று ஆண்டவரை பார்த்து புலம்புவோம். ஆண்டவர் அன்றைக்கு என்ன செய்தார்? முதலில் நான் அழுவது போல, பிள்ளைகள் அழுவது போல, லில்லி அழுவது போல ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை எல்லாம் பார்த்து அவரும் சேர்ந்து அழுகின்றார். எந்த அளவுக்கு நேசம் பாருங்கள் இவர் மீது, லாசர் மீது என்று அன்றைக்கு மக்கள் பேசிக்கொண்டார்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மோடு சேர்ந்து அழுகின்றார். அந்தோணி ராஜை அன்பு செய்கிறார், இந்த பிள்ளைகளை அன்பு செய்கிறார், குடும்பத்தாரை அன்பு செய்கிறார். அந்த ஆண்டவருடைய அழுகை தான், சிலுவையில் தொங்குகின்ற அவருடைய கண்ணீர் தான் நம் எல்லாருக்கும் ஆறுதல். ஆண்டவர் சொன்னார், உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை வைப்பவன் இறந்தாலும் வாழ்வான் என்று ஆண்டவர் அன்றைக்கு சொன்னார். இறந்து நான்கு நாள் ஆனாலும் லாசரே கல்லறை விட்டு வெளியே வா என்றார். லாசரை மீண்டும் சகோதரிகளிடம் கொடுத்தார். ஆனால் அந்த லாசர் கூட மீண்டும் இறக்க வேண்டியிருந்தது. இயேசு இறந்தார், லாசரும் மீண்டும் இறந்தார்.
ஆண்டவர் இன்றைக்கு நிலை வாழ்வுக்கு நம் சகோதரரை உயிர்ப்பிப்பார். நாம் எல்லாரும் சென்று சந்திப்போம். விண்ணை நோக்கிய பயணம் எனக்கே விந்தையாக இருக்கிறது. என்னை விட இளையவர்கள், தம்பி சேவியராக இருந்தாலும் சரி, பிரான்சிஸாக இருந்தாலும் சரி, இப்போது அந்தோணிராஜ், எங்கள் குடும்பத்திலிருந்து இந்த தம்பிகளை எல்லாம் சீக்கிரமாக எடுத்துக்கொண்டீரே ஆண்டவரே, புரியவில்லையே. இல்லை, ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி. பிரியமானவர்களே, நம்புங்கள், நான் நம்புகிறேன். நாம் எல்லாரும் விண்ணை நோக்கிய பயணிகள். ஆண்டவரை சந்திப்போம், ஆண்டவரை மீண்டும் சந்திப்போம், ஒன்றாயிருப்போம். அது மட்டும் நிச்சயம். நம்பிக்கையாளர்களுக்கு இதுதான் ஆறுதல் தருவது. என்னதான் மற்றவர்கள் எந்த வார்த்தைகளை சொன்னாலும் உடனிருந்தாலும், ஆண்டவரே சாவது நிச்சயம் என்பது எங்களை வருத்தத்தில் ஆழ்த்துகிறது. ஆனால் உம்முடைய நம்பிக்கையாளர்களுக்கு வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படவில்லை. வாழ்வு அந்தோணிராஜுக்கு இப்போது மாறுபட்டிருக்கிறது, அழிக்கப்படுவதில்லை. இந்த மண்ணக வாழ்வின் உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்திலே நிலையான வீடு ஆயத்தமாயிருக்கிறது. இவ்வளோ நாள் உழைத்தாயே என் அன்பு மகனே, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாயே, நீ பிறந்ததன் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டாய், இன்னும் கொஞ்சம் மகிழ வேண்டும் என்று நினைத்தாய், என்னோடு வந்து மகிழு என்று ஆண்டவர் கூட்டு கொண்டது போல இருக்கிறது பாருங்க. இந்த பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூருக்கு என்னை பார்க்க வரும்போதே அப்போதே இறந்திருந்தால் இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் உருவாக்கி இருந்திருக்க முடியாது. உருவாக்கினார், கஷ்டப்பட்டார், உழைத்தார். நீ பிறந்ததன் கடமையை நிறைவேற்றிவிட்டாய், உன் பிள்ளைகளை உருவாக்கிவிட்டாய், ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டாய், நீ என்னிடம் வா, என்னோடு இரு, என்னோடு இளைப்பாறு என்று தமக்கு மிகவும் பிரியமான ஒரு மனிதனை இயேசுசாமி தன்னிடம் அழைத்து கொண்டார் போல இருக்கிறது. நீ எனக்கு வேண்டும், உன் அன்பார்ந்த மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு, மற்ற உறவுகளுக்கு இருந்தது போதும், நீ எனக்கு வேண்டும் என்று ஆண்டவர் அழைத்திருக்கிறார் போல நாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுசாமி கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம் என்று இந்த பெரியப்பட்டு மக்கள், தந்தை அங்கிருந்தான் வருகிறார், அந்த காலத்திலே என்னை பார்த்து இயேசுசாமி என்று தான் கூப்பிடுவார்கள். அவரே முப்பத்தி மூன்று வயசுல இறந்து விட்டார். முப்பத்தி மூன்று வயசு சாகின்ற வயதா? மாசில்லா குழந்தைகள், ரெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைகள் சாகின்ற வயதா? டோமினிக் சாவியோ பதிமூணு வயசு சாகின்ற வயதா? குழந்தை தரசமா இருபத்தி நான்கு வயசு சாகின்ற வயதா?
செவ்வாய்க்கிழமையில் அந்தோணியார் பூச முப்பத்தாறு வயசு சாகின்ற வயதா? ஐம்பத்தொன்பது வயது, அறுபது நிறைவு பெறவில்லை இந்த தம்பிக்கு சாகின்ற வயதா? ஆண்டவர் தமக்கு பிரியமானவர்களை எப்போது வேண்டுமானாலும் அழைத்து கொள்கிறார். என்னுடைய எண்ணம் எல்லாம் இந்த அன்பான குடும்பத்தை ஆண்டவர் தொடர்ந்து வழி நடத்த வேண்டும், ஸ்திரமாக இருக்க வேண்டும், பலமாக இருக்க வேண்டும். அதுதான் இம்மை காலத்தில் அறிந்தோ அறியாமலோ புரிந்த சின்ன சின்ன அவருடைய குறைகளை, பாவங்களை இறைவன் நம்முடைய திருப்பலியால், நம்முடைய வேண்டல்களால் நிச்சயமாக மன்னிப்பார். நல்லோருடைய சாவு அவர்களுக்கு விடுதலை, அவர்களுக்கு சிறந்த ஒளி வீசுவதாக இருக்கிறது. மனிதர் பார்வையில் அவர்கள் இழக்கப்பட்டதாக தோன்றலாம், ஆனால் கடவுளுடைய பார்வையிலே அவர்கள் மிக உன்னதமானவர்களாக இருக்கிறார்கள். கடவுளுடைய பார்வையில் எங்கள் தம்பி அந்தோணிராஜ் உன்னதமானவராக, ஒளி வீசுபவராக இருக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நிகழ்வுகளுக்கிடையே வாழ்கின்ற நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி என்ன? உன்னுடைய சாவு இன்றைக்கோ நாளைக்கோ தெரியாது, திடீரென்று வரும். உண்மையாகவே இவர் மறக்கப்பட போவதில்லை, நினைவு கூறப்படுவார். தன்னுடைய தியாகத்தினால், உழைப்பினால், அன்பால், அக்கறையால், தெளிவால், கனிவால் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பார். நம்முடைய வாழ்வு சவப்பெட்டியோடு முடிந்துவிடக்கூடாது. நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் இறந்த பிறகும் மக்கள் மனங்களில் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றை விட அதிகமாக ஆண்டவரால் ஏற்கப்பட வேண்டும். நன்று நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, உன் தலைவனுடைய மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள். அப்படித்தான் அந்தோணி ராஜை ஆண்டவர் வரவேற்பார். நம்மை வரவேற்க வேண்டும். அப்படித்தான் உயிரோடு வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் எல்லாரையும் ஆனந்தமாக வைத்திருக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. உதவி செய்ய வேண்டிய, உற்சாகப்படுத்த வேண்டிய, பல்வேறு விதங்களில் மற்றவர்களுடைய சுமைகளை குறைக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்பதை மனத்தில் வைத்து நாமும் நம்முடைய கடைசி நாளுக்கு தயாராயிருப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, இரக்கத்தின் அன்னை, தன் மகனோடு இணைந்து எல்லா விதத்திலும் அன்போடு, கனிவோடு, அக்கறையோடு துன்புற்ற அன்னை நம் எல்லாருக்கும் மாதிரி. அவர் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. எங்கள் அன்பு தம்பி அந்தோணி ராஜுக்கு நித்திய இளைப்பாற்றி அருள்வாராக.
நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக. ஆமென்.